ஓம் கணேசாய நமக. பணிவர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ரிஷப குருப்பெயர்ச்சி குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் பெருக்கு என்று சொல்லக்கூடிய நாளிலே, அதாவது ஆடி 18ஆம் பெருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல சித்திரை 18ஆம் பெருக்கு என்ற நாளிலே ஆங்கிலத்திற்கு மே தினம் என்று சொல்லக்கூடிய தொழிலாளர் தினம் ஆகிய 1/5/2024 அன்றைய தினம் புதன்கிழமை கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதியும் திரு ஓணம் நட்சத்திரமும் சித்த யோகமும் கன்னி லக்கினமும் கூடிய சுபயோகத்தில் அன்று பிற்பகல் 3:57 அளவில் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில், அதாவது ரிஷப ராசியிலே பிரவேசிக்கின்றார். அந்த ரிஷபத்திலே விஜயம் செய்கின்ற அந்த சமயத்தில் வானமண்டலத்தில் கிரக கூட்டங்கள் எப்படி இருந்தார்கள், அவங்களுடைய பாதசாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பரணி 2இல் சூரியன், திரு ஓணம் 3இல் சந்திரன், உத்திரட்டாதி 2இல் செவ்வாய், ரேவதி 2இல் புதன், கார்த்திகை 2இல் வியாழன், அஸ்வினி 3இல் சுக்கிரன், சதயம் 3இல் சனி, ரேவதி 1இல் ராகு, ஹஸ்தம் 3இல் கேது. இந்த மாதிரியான பாதசாரங்களிலே உங்களுடைய ராசி என்பது மிதுன ராசி ஆகிய இந்த வீட்டிலே எந்த கிரகமும் இல்லை. 2 3 சுத்தம், 4ஆம் இடத்தில் கன்னி கேது, 5 6 7 சுத்தம், 8ஆம் இடத்திலே மகர சந்திரன், 9ஆம் இடத்திலே கும்ப சனி, 10ஆம் இடத்திலே மீன செவ்வாய், மீன புதன், மீன ராகு, 11ஆம் இடத்திலே சூரியன் சுக்கிரன், 12ஆம் இடத்திலே பயிற்சி அடைந்து வந்த கதாநாயகன் குரு பகவான். இப்படியாக வானமண்டலத்துல கிரகங்கள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நிலை மிதுனத்திலே பிறந்த உங்களுக்கு என்ன பலன்களை செய்ய போகின்றார் என்பதை பற்றி பார்க்கலாம், சுருக்கமாக பார்க்கலாம். இப்ப மிதுன ராசிக்கு இந்த குரு பகவான் 11ஆம் இடத்தை கழிந்து 12ஆம் இடத்திற்கு வந்திருக்கின்றார். 12 என்பது செலவு வீடு, அயன சயன போக பாக்கியம் என்று சொல்லக்கூடிய செலவு வீடு. செலவு செய்வதற்காகத்தான் நாம் உழைக்கிறோம், சம்பாத்தியம் பண்றோம், வருமானத்தை பார்க்கிறோம், அனுபவிப்பதற்காகத்தான். அனுபவிக்கிறதுன்னு சொன்னா செலவு செய்யணும். இந்த செலவு செய்கின்ற இந்த வீட்டிற்குத்தான் இந்த குரு பகவான் வந்திருக்கின்றார். அவர் சுபக்கிரகம் என்ற காரணத்தினால சுப விரயங்களை அவர் தருவார் என்பது ஒரு கருத்து. இவருடைய பார்வைக்கு பலம் அதிகமா, இவருடைய இருப்பிட ஸ்தானத்திற்கு பலம் அதிகமா, இதை பற்றி ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இந்த குருப்பெயர்ச்சி தொடங்குவதற்கு முன்னமேயே அந்த குருவின் பலம் சக்தி ஸ்தானத்திற்கு அதிகமாக பார்வைக்கு அதிகமாக அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுல வந்து இவருடைய பார்வை என்பது, பார்வை பலனை பத்தி முதல்ல பார்த்துருவோம். பார்வை என்பது உங்களுடைய 4ஆம் வீடு, 6ஆம் வீடு, 8ஆம் இடத்தை பார்க்கின்றார். 8ஆம் இடத்தை பார்ப்பது வந்து உங்களுக்கு இதுவரையில் ஏற்பட்ட களங்கங்கள் துடை தெரியப்படுகின்றது. ஏற்கனவே மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு கண்டச்சனி அட்டமச்சனில படு கேவலமாக நடந்திருக்கும் சம்பவங்கள், இல்லாதது பொல்லாததெல்லாம் பழியெல்லாம் சுமத்தி பழி சுமத்தப்பட்டு அதன் மூலமாக கேவலப்பட்டு இம்சைப்பட்டு மனவேதனை அடைந்து வெளியே இப்ப வந்திருக்கிறீங்க. இவைகளெல்லாம் தாண்டி ஒரு புகழ் கிடைக்கணும்னு சொன்னா 8ஆம் இடத்தை குரு பார்த்தாருன்னா புகழ் கிடைக்கும். ஆக 8ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால ஆயுள் கிடைக்கும், கெட்ட வினைகள் அகலும், புகழ் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், போக்குவரத்திலே நிம்மதி கிடைக்கும். அதாவது பயணத்தினால் வெற்றி கிடைக்கும்னு அர்த்தம். ஆக 8ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால். அடுத்தபடியாக அவருடைய இயற்கையான பார்வை வந்து நார்மலான பார்வை எல்லா கிரகங்களுக்கும் போல இவருக்கும் 7ஆம் இடத்து பார்வை உண்டு. உங்களுடைய வீட்டிற்கு 6ஆம் இடத்தை பார்க்கின்றார். 6ஆம் வீடு என்பது கடன், சத்துரு, நோய். இந்த வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலே இந்த அதாவது ஆரோக்கிய குறைபாடுகளிலிருந்து வெளியே வர முடியும். ஆரோக்கிய குறைபாடுகள், அதே போல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். எதற்காக கடன் வாங்குறோம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு கணக்கு இருக்கு. இவருடைய இன்னொரு பார்வை வந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால கடன் வாங்கியாவது இடம் அல்லங்கில் வீடு வாங்கி குடியிருக்கக்கூடியதற்கு அந்த கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை. அல்லாத பட்சத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்லூரியில் சேர்ப்பதற்காக அது நல்ல மார்க் வாங்கியிருப்பாங்க. அப்ப நல்ல கல்லூரியில சேர்ப்பதற்கு வந்து பணம் அதிகமாக தேவைப்படும். ஆகையினாலே கடன் வாங்கி அந்த குழந்தைகளை நல்லபடியாக கல்லூரியில சேர்ப்பீங்க. அதாவது கடன் வாங்கினாலும் சரி, நல்ல கல்லூரிகள் கிடைத்துவிடும். அதே போல மிதுன ராசியிலே பிறந்த கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கும் இதே நிலைதான். ஆக நல்ல மதிப்பெண்கள் பெற்றாலும் கூட கட்டணம் என்பது அதிகமாக கட்டினாத்தான் நல்ல கல்லூரி வசதிகள்லாம் கிடைக்கும். ஆக இந்த மாதிரியான ஒரு கடன் வாங்கி அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு கணக்குத்தான் அவருடைய ஸ்தான பலம் 12ஆம் இடத்துல வந்து இருக்கின்ற சுப விரயத்தை அவர் உண்டு பண்ணுகின்றார். தம்பதிகளாக இருக்கும் பட்சத்தில், குடும்ப தலைவனாக இருக்கும் பட்சத்திலே, அல்லது குடும்ப தலைவியாக இருக்கும் பட்சத்திலே நீங்கள் மிதுன ராசியில பிறந்திருந்தீங்கன்னு சொன்னா வீடு இல்லாமல் ஏங்கி கொண்டிருந்த உங்களுக்கு இந்த நேரத்துல வந்து 10 பைசா கூட இல்லைன்னா கூட கடன் எப்படியும் வாங்கி ஒரு வீட்டை வாங்கக்கூடிய ஒரு நிலையை இந்த குரு பகவான் உண்டாக்குவார். இந்த 4ஆம் இடத்துல கேதுன்னு ஒருத்தர் இருக்கிறார். ஆகையினால இது வந்து தேடி வரும் அந்த செய்தி, நீ தான் வாங்கிக்கிடணும் அப்படின்னு, இந்த வீட்டை நீ தான் வாங்கணும்யா அப்படின்னு சொல்லி தேடி வரக்கூடிய ஒரு கட்டமாக இருக்கும். பைசா இல்லாமல் பக்கு பக்கன்னு முடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அது பைசா கொடுப்பதற்கும் ஒரு சில 2 நபர்கள் தேடி வந்துருவாங்க. அப்படிப்பட்ட நிலையாக இந்த கணக்கு அமையும். இது போக 7ஆம் இடத்திற்கு அவர் உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல உள்ள சந்திரனை பார்க்கின்றார். உங்களுடைய வீட்டுக்கு 2ஆம் வீட்டுக்குரிய சந்திரன் உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல அவர் இருக்கின்றார். அந்த குருப்பெயர்ச்சியின் போது அவரையும் அந்த குரு பார்க்கின்ற காரணத்தினால 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம்னா குடும்ப அமைப்பு உண்டாகும்னு அர்த்தம். சில பேருக்கு இந்த கண்டச்சனி அட்டமச்சல்ல வந்து தம்பதிகள் டைவர்ஸ் ஆகி கூட இருப்பாங்க. அந்த டைவர்ஸ் ஆனவர்கள் கூட மறுமணத்தை நோக்கி எதிர்பார்க்கின்ற இந்த காலகட்டத்தில் வந்து மங்கை நல்லபடியாக வந்து சேருவான். இந்த மாணிக்க தேரேறி மங்கை வரும் நேரம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அதாவது சந்திரன் வந்து அங்கே இருக்கிறார். சந்திரன் குருவின் பார்வையை ஏற்று 8ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த ஒரு அதிசயமாக ஒரு நல்ல ஒரு வாகனத்துல, அதாவது இந்த காலத்துல வந்து மாணிக்கத்தேர்னு அந்த காலத்துல சொல்லியிருக்கிறோம், அது இந்த காலத்துக்கு நாகரிகமான வண்டியில உங்களை தேடி வருவார். அது காதல் கல்யாணமாகவும் இருக்கலாம், காதலாகி அரேஞ்சு மேரேஜாகவும் அமையும். ஆக திருமணம் என்பது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு அமையும். அதுவும் கூட அந்த ரெண்டாம் தாரம் தேடிக்கொண்டிருக்கின்ற ஆண்கள் பெண்கள் அத்தனை பேருக்கும், அதாவது மறுமணம் ரீமேரேஜ் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த குருப்பெயர்ச்சி ஆண்டிலே நல்லபடியாக மனைவி அல்லங்கில் கணவன் அமைந்து விடுவார்கள். அதுதான் மாணிக்க தேர் ஏறி மங்கை வரும் நேரம் அப்படின்னு கொடுத்திருக்கிறேன். இவைகளெல்லாம் ஒரு அதிசயமாக கூட உங்களுக்கு நடக்கும். ஏனென்றால் இந்த சந்திரன் என்பவர் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு ரெண்டாம் வீடு, மிதுனத்துக்கு ரெண்டாம் வீடு, அவரே ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல போய் இருக்கின்றார். அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால இப்படிப்பட்ட ஒரு திருப்பங்கள் நிறைந்த திருமணமாக உங்களுக்கு அமைந்து காணப்படும். ஆக அந்த பார்வைக்கு வந்து இந்த விதமான பலன்களை அவர் வழங்குகின்றார். ஆக தாய் சுகம், கல்வி வலிமையடையும். கடன் வாங்கினாலும் அந்த கடன் திருப்திகரமாக அடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த குரு உண்டு பண்ணுவார். எட்டாம் இடத்தை, உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே திடீர் திருமணங்கள் எல்லாம் இந்த ஆண்டிலே நடந்தேறும். இதுதான் பார்வை பலன். இனி ஸ்தான பலனை பற்றி வரிசையாக பார்க்கலாம். உங்கள் வீட்டிற்கு 12ஆம் வீடு, ஆக செலவு நிச்சயமாக உண்டு. கடன் வாங்கினாலும் செலவழிப்பீங்க. இதே சமயத்துல இன்னொரு கருத்தை உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். நண்பர்களுக்காகவோ உறவினர்களுக்காகவோ நீங்கள் கடன் வாங்கி அவர்களுக்கு கொடுத்து நல்ல பேர் எடுப்போம் அப்படிங்கிற முகத்தாச்சனையோடு நடந்து கொள்ள வேண்டாம். இது முழுக்க முழுக்க எச்சரிக்கையான ஒரு தகவல்.
ஏனென்றால் இப்பத்தான் அடிபட்டு மிதிபட்டு தொலிபட்டு நொந்து நூலாகி கொஞ்சம் வெளியே எழுந்துச்சு வாரீங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு உறவினர்களுக்காகவோ அல்லங்கில் நண்பர்களுக்காகவோ நண்பிகளுக்காகவோ உங்ககிட்ட கையில காசு இல்லை, பட்சே நீங்களை நம்பி யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னு சொன்னா அந்த பணத்தை வாங்கி இவாளுக்கு கொடுத்தேன்னு சொன்னா நீங்க சிக்கல்ல மாட்டிக்கிட வேண்டியது வரும். ஆகையினாலே இந்த மாதிரியான வேலைகளை கண்டிப்பாக செய்து விட வேண்டாம். நானாச்சு என்ற பொறுப்பும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நானாச்சுங்கிற பொறுப்பு ஏற்றுக்கிறது ஒண்ணுதான், பைசாவை நீங்க கையெழுத்து போட்டு வாங்கி கொடுக்கறது ஒன்று, ரெண்டும் ஒன்று தான். ஆக இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட வேண்டாம். அதே போல மிதுன ராசியிலே பிறந்து சில பிரச்சனைகள் குடும்பத்துல ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் அந்த பக்கத்துல உள்ளவர்களுடைய ஒரு நடுநிலையை எதிர்பார்க்க வேண்டாம். அதாவது மூன்றாம் அவர் உங்களுடைய குடும்ப விஷயத்துல தலையிடாமல் பார்த்து கொள்வது நல்லது. அப்படி தலையிட்டார்களே ஆனால் உங்களுக்கு சிக்கல் தான் உண்டாகும், ஒரு நல்ல ஒரு திருப்பமாக ஏற்படாது. இதுவெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா 12ஆம் இடத்துல உள்ள குரு இதைத்தான் அந்த செய்தியை சொல்றார். இந்த மாதிரியான சில செயல்கள்ல ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவருடைய அதாவது 2ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே வாழ்க்கை துணை அல்லங்கில் வாழ்க்கை துணைவன் என்பது லாபகரமானதாக இந்த ஆண்டிலே நிச்சயமாக அமைந்துவிடும். தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். 12ல தனக்காரகன் மறைந்து விட்ட போதிலும் கூட தனஸ்தானத்திற்கு அவர் 11ஆம் இடத்திலே இருக்கிறார். இதுதான் ஸ்தான பலம். இந்த இப்படி இருக்கின்ற காரணத்தினாலே பண வரவு எப்படியும் வந்துவிடும். குடும்பம் சீரோடும் சிறப்போடும் இருக்கும், மங்களகரமாக இருக்கும். புதிய வீட்டில் குடியிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணக்கூடியவர் இந்த 11ஆம் இடத்து, 2ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்திலே இருக்கின்ற இந்த குரு உங்களுடைய வீட்டிற்கு 12ஆம் இடத்திலே இருக்கின்றார். அது அடுத்தபடியாக வாக்கு, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலையை இந்த குரு உண்டு பண்ணுவார். தனம், குடும்ப, வாக்கு சிறப்பாக விளங்கும். 3ஆம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய கட்டம். தைரியமாக தொழிலில் நிதானத்தோடு செயல்பட்டு தைரியமாக சில வேலைகளில் ஈடுபடுவீங்க, அது வெற்றிகரமாக முடியும். தொழிலாளர்கள் பிரச்சனையில கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள், கொஞ்சம் முரட்டுத்தனத்தை காட்ட வேண்டாம். 4ஆம் இடத்திற்கு 9ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் சுகம், கல்வி ரொம்ப சிறப்பாக விளங்கும். வண்டி வாகனங்கள், வீடுகள் புதிதாக வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகின்றது. 6ஆம் இடத்திற்கு அவர் 8ஆம் இடத்திலே, அதாவது 5ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்திலே அவர் அமர்கின்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணியத்துல வில்லங்கம் இன்னும் தீரவில்லை. அது இப்போதைக்கு எதிர்பார்க்க வேண்டாம். அந்த பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்களில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் மூக்க நுழைக்க வேண்டாம். அது இயற்கையாக தன்னால் முடியட்டும். அந்த பங்காளிகளுக்குள்ளே என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டும் அது இயற்கையாக கிடைக்கும். நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது.
அதோடு 6ஆம் இடத்திற்கு அவர் 7ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இந்த திருமணமும் கூட கடன் வாங்கித்தான் கல்யாணம் முடியும். அப்படிப்பட்ட நிலையாக இருக்கிறது. அந்த சுபகாரியத்திற்கு இந்த மாதிரி கடன்கள்லாம் வாங்கினேன்னு சொன்னால் அதெல்லாம் கண்டிப்பாக அடைஞ்சிடும். அது பயப்படாமல் வாங்கலாம், தைரியமாக திருமணத்தை நடத்தேறலாம். ஏனென்றால் திருமணம் என்பது நடக்காம ரொம்ப சிக்கல்ல இருந்துகிட்டு இருந்தீங்க. திருமண ஒரு கட்டம் வந்தும் கூட 5 ஆண்டுகளாக போராடிக்கிட்டு இருந்தீங்க. ஆகையினால் இந்த திருமணத்தை வந்து ஜாம் ஜாம்னு நடத்தக்கூடிய ஒரு அமைப்பை குரு கொடுப்பார். அதற்கு கடனையும் வாங்கி கொடுத்துருவார். ஆக சுபகாரியம் வெற்றிகரமாக கடனோடு நிறைவேறும். சில பேர் சொல்லுவாங்க, அதாவது பட்டினியா படுத்து காலையில் எந்திரிக்கும் போது நிம்மதியாக எந்திரிக்கிறது நல்லதுயா அப்படின்னு சொல்லி. அது பட்டினியா படுத்துட்டு எத்தனை தடவை பட்டினியா படுக்க முடியும்? தினசரி பட்டினியா படுத்து காலையில் நிம்மதியாக எப்படி எந்திரிக்க முடியும்? எந்திரிக்கவே முடியாதே. ஆக கடனை வாங்கியாவது எந்த மாதிரி ஒரு செயலை செய்துவிட்டு அதை அடைப்பதற்கு மற்றபடி சில வேலைகளை செய்யலாம். அதுக்காக கல்யாணம் வந்து அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காது. அந்த நேரங்கள் வரும்போது அந்த திருமணம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். அது கடன் வாங்கித்தான் நடக்கும். ஆக அவர் 7ஆம் இடத்திற்கு, அதாவது உங்களுடைய 6ஆம் இடத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடத்திற்கு 7ஆம் இடம் அப்படி. அதுக்கு அடுத்து 7ஆம் இடத்திற்கு அவர் 6ஆம் இடத்துல மறைகிறார். 7ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல மறைகின்ற காரணத்தினாலதான் அந்த மறு வாழ்க்கை, மன வாழ்க்கை, மறுமண வாழ்க்கையை தேடிக்கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் இந்த காலத்திலே துணிந்து அந்த திருமணம் நடக்க பெற்றுவிடும். அது சுபகாரியம் நல்லபடியாக அமைந்துவிடும். நண்பர்கள், கூட்டாளிகள் நல்ல உதவி செய்வாங்க. அடுத்தபடியாக 8ஆம் இடத்திற்கு அவர் 5ஆம் இடத்திலே இருக்கின்றார். பூர்வ புண்ணிய வகையில இந்த கேவலங்கள் வந்து விலகிவிடும். அந்த மாதிரி ஆகும். தாயாருக்கு வந்து குணம் பெறுவாள். தாய் வந்து கொஞ்சம் சிக்கல்ல தான் இருக்கிறா, ஆரோக்கிய சிக்கல்ல இருக்கிறா. இப்ப அவளுக்கு வந்து குணமடையக்கூடிய ஒரு கட்டம் வந்து விட்டது. அடுத்தபடியாக உங்களுடைய 9ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய தோப்பனார் வகையிலே உள்ள சில சிரமங்கள் எல்லாம் விலகி, அந்த குழப்பங்கள் தீர்ந்து வில்லங்கம் விலகி சில தீர்மானங்கள் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். அதே போல தோப்பனாருடைய இருப்பிடம் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வந்து அமையும். அடுத்தபடியாக 10ஆம் இடத்திற்கு அவர் 3ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே, 10ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல இருந்தால் நல்லதுதான். அந்த நாயகன் வந்து இருப்பது வந்து தொழில் ரொம்ப சுறுசுறுப்பாக நடக்கும். உத்தியோக சிறப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் வந்து ப்ரொமோஷன் இப்பொழுது எதிர்பார்க்க வேண்டாம், அது கொஞ்சம் தள்ளி போகும். சம்பள உயர்வு கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்ததில் 10ல் ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அவ்வளோதான். அதிக சலுகைகள்லாம் இப்போ எதிர்பார்க்க முடியாது. அதே போல் வயது உடைய, அதாவது மூத்த குடிமக்களுக்கு வந்து இந்த தொழில் துறையில் அவங்க இருந்தாங்க அல்லங்கில் ஒரு வியாபாரத்துறையில் இருந்தாங்கன்னு சொன்னால் இப்பொழுது கணிசமான லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய கட்டம். அதே சமயத்தில் ஷேர் மார்க்கெட்டு, இந்த ஸ்பெகுலேஷன் துறைகளில் ஈடுபட வேண்டாம்.
10ஆம் இடத்திற்கு அவர் 3ஆம் இடத்துல மறைந்து விட்டார். ஆகையினாலே அடுத்து உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வியாபாரத்துல வந்து வருமானம் பொதுவாக கூடும். அந்த தொழில் வியாபாரத்துலன்னு சொன்னால் கிட்டத்தட்ட கட்டடக்கலை உள்ளவங்க, அதே சமயம் தோல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்களுக்கு, பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல அதிகமான லாபங்கள் இந்த காலகட்டத்தில் கிடக்கும். சில பேருக்கு வந்து வெளிநாட்டு தொடர்பும் வாணிகம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டாகும். ஆக இந்த மாதிரியான அந்த கிரக அமைப்புகள் இருக்கின்ற காரணத்தினால 12ஆம் இடத்துக்கு அவர் 1ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுபகாரியத்தை ரொம்ப சிறப்பாக செய்து முடிப்பார். கோவில் குளங்களுக்கும் நன்கொடை கொடுப்பதற்கும் அந்த அனாதை ஆசிரமங்களுக்கும் கூட நீங்கள் இப்பொழுது உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். இப்படியாக அந்த 12லே வந்து அமர்ந்த இந்த குரு உங்களுக்கு அதிகமான ஒரு யோகங்களை கொடுக்கிறார். கடன் கொடுக்கின்றார். அந்த கடன் வந்து காரணத்தோடு வாங்குங்க, காரணமில்லாமல் வாங்கி செலவழிக்க வேண்டாம். குரு 12ல் வந்திருக்கிறார்ல, கடன் வாங்கணும்னு சொல்லியிருக்கார்ல அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து சாமியை சொல்லியிருக்காரு அப்படின்னு கடன் வாங்கி கொடுப்பாங்க. அந்த கடன் வந்து காரணத்தோடு இருக்கணும். ஒரு வீடு வாங்கணும், கடன் வாங்கலாம். ஒரு கல்யாணம் கழிக்கணும், கடன் வாங்கலாம். இந்த மாதிரி செய்யுங்க. இதை விட்டுண்டு ஆடம்பர செலவுகளுக்காக கடன் வாங்கி அவஸ்தைப்படுவது நல்லது அல்ல. ஆக மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரும்பான்மையான ஒரு யோக அமைப்பைத்தான் இந்த ரிஷப குரு வந்து கொடுக்கின்றார். ஆகையினாலே அதை சரியான வழியிலே பயன்படுத்திக் கொள்வது நல்லது. நன்றி, வணக்கம்.